تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, இஸ்லாத்தினுடைய பிரதான பண்புகளை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சமூக மன்றத்தில் சமர்ப்பிக்கும் பொழுது இஸ்லாத்தினுடைய பிரதான பண்புகள் எது என்ற கேள்விக்கும் நபி அவர்கள் ஒரு சந்தர்ப்பத்தில் பதில் பகிரும் பொழுது இப்படி சொல்வார்கள்: இஸ்லாத்திலேயே சிறந்த பண்பு என்பது அறிந்தோருக்கும் அறியாதவருக்கும் சலாம் சொல்வதும், அதே போல பசித்திருப்போருக்கு உணவளிப்பதும் என்று சொன்னார்கள். அதாவது உணவளித்தல் என்பது இஸ்லாத்தில் ஒரு சிறந்த பண்பாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதனால்தான் அண்டை வீட்டுக்காரன் யாராக இருந்தாலும் சரி, அவன் பசியோடு இருக்க நீ உண்டு உறங்கினால் நீ நம்மை சேர்ந்தவன் அல்ல என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழுத்தமாக பசித்திருப்பவருக்கு உணவளித்திட வேண்டும் என்ற கருத்தை மையப்படுத்தி பல சந்தர்ப்பங்களில் இது போன்று சொல்லிய நிகழ்வுகளும் உண்டு. ஆனால் உலகளாவிய முறையில் பசி கொடுமை மக்களை பாடாய்படுத்துகிறது பார்க்கிறோம். வாஷிங்டன் போஸ்ட் ரிப்போர்ட் வெளியிட்டுள்ள 2024 ஃபுட் பாலிசி ரிசர்ச் இன்ஸ்டிடியூட், அதாவது IFPRI என்று குறிப்பிடப்படுகிறது. அந்த நிறுவனம் ஆய்வு செய்த அந்த ஆய்வின்படி உலகத்தில் 42 நாடுகளில் பசி கொடுமை தலைவிரித்தாடுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதாவது உலகத்தில் 42 நாடுகளில் பசி கொடுமை முக்கிய பிரச்சனையாக தலைவிரித்தாடுகிறதாம். அவர்கள் சொன்ன அந்த ஆய்வின்படி நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அதே போல உலகளாவிய முறையில் 800 மில்லியனுக்கும் மேலான மக்கள் போதுமான உணவு கிடைக்காமல் தடுமாறுகிறார்கள். அதாவது வயிறார சாப்பிட முடியல. அப்படி எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது 800 மில்லியன் அதற்கும் அதிகமாக என்று குறிப்பிடுகிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இந்த இஸ்ரேலிய சைத்தான்கள் gaza வில் போரிடுகிற அந்த சூழலில் குண்டு போட்டு போட்டு மக்களை கொத்து கொத்தாக சாகடிக்கிறார்கள் என்பது ஒரு புறம் இருந்தாலும், பசி கொடுமையினால் அந்த gaza வில் உள்ள அந்த மக்கள் அனுதினமும் வேதனையை அனுபவித்து வருகிறார்கள்.
நீங்கள் எல்லாம் பொதுத்தளங்களில் பார்த்திருப்பீர்கள், பசி கொடுமையின் காரணமாக குழந்தைகள், பெரியவர்கள் உடலோடு உடல் ஒட்டி போனது போன்று அவர்களுடைய காட்சி, அவர்களுடைய தோற்றம் அமைய பெற்றிருப்பதை பார்த்திருப்பீங்க. பசியினால் வாடுகிற நிலையை நாம் இப்பொழுது அதிகமாக அங்கு காண முடிகிறது. சமூக ஊடகங்கள் அதை நமக்கு படம் பிடித்து தருகிறது. அதாவது சரியான உணவு கிடைக்காமையின் காரணமாக, போதிய உணவு கிடைக்காமையின் காரணமாக குழந்தையை பெற்றெடுத்த தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பால் உணவு கொடுக்க முடியாத ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. இந்த இவங்களுக்கு சரியா சாப்பாடு இருந்தால் தானே உடல் திடகாத்திரமாக இருக்கும், பிள்ளைக்கு பால் உணவை கொடுக்க முடியும். அப்ப இவர்களுக்கே ஒன்றுமில்லை எனும் பொழுது பிறந்த குழந்தைகள் எம்மாத்திரம்? அப்ப தாய்மார்களும் அந்த குழந்தைகளும் சில பல குழந்தைகள் இறந்து போனார்கள் என்றும் குறிப்பிடப்படுகிறது. அப்ப போதிய உணவு கிடைக்காமல் ஒரு விதமான பலவீனம், மக்கள் பசியால் வாடுகிற அந்த மரணங்களையும் நாம் அங்கு காண முடிகிறது. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, உலகளாவிய முறையில் உள்ள தனியார் நிறுவனங்கள் gaza மக்களுக்கு உதவி செய்திட முனைந்தாலும் கூட அந்த மக்களை பார்த்து உலகில் உள்ள இன்ன பிற நாடுகள் உதவி செய்ய வேண்டும் என்று முனைந்தாலும் கூட அந்த இஸ்ரேலிய நாட்டை ஆட்சி செய்கிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நெத்தன்யாகு என்று சொல்லப்படுகிற அந்த இப்லீஸ் வெளியே இருந்து வருகிற உணவை கூட கொடுக்க முடியாமல் தடுத்து நிறுத்துகிறான். யார் உள்ள போகக்கூடாது, உணவும் கொண்டு செல்லக்கூடாது, தண்ணீரும் கொண்டு செல்லக்கூடாது என்று அவன் தடை போடுவதை நாம் பார்க்கிறோம். ஆக இப்படி அந்த இஸ்லாமிய பெருமக்கள் உணவின்றி தவித்தாலும் ரப்பிடத்தில் தான் அவர்கள் உணவை யாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வின் மீது உள்ள நம்பிக்கையில் அவர்களுக்கு கடுகளவு கூட குறைவு ஏற்படலை. ஒரு புறம் இபாதத்து செய்கிறார்கள், ஒரு புறம் அழுகிறார்கள், இன்னொரு புறம் பசியினால் வாடுகிறார்கள், இன்னொரு புறம் மரணம், இன்னொரு புறம் அவன் போடுகிற குண்டிலே மரணங்கள், சொல்ல முடியாத துன்பங்களை இந்த உலகத்தில் அனுபவித்துக் கொண்டிருக்கும் தற்காலத்தில் யார் என்று கேட்டால் gaza வில் உள்ள மக்கள் என்று நாம் கண்மூடி கொண்டு சொல்லலாம். எல்லா பக்கங்களிலிருந்தும் அவர்களுக்கு வேதனை சூழ்ந்திருக்கிறது. இஸ்ரேலிய நாட்டில் மிக நெருக்கமாக, அதாவது இஸ்ரேலிய நாடுகளோடு நட்பு கொள்ளக்கூடிய நாடுகள் என்று சொல்லப்படுகிற ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன், இந்த நாடுகள் எல்லாம் gaza மக்களினுடைய அந்த நிலையை பார்த்து இரக்கப்பட்டு நெத்தன்யாவுக்கு கோரிக்கை வைக்கிறது. பிரான்ஸ் கோரிக்கை வைக்கிறது, ஜெர்மனி கோரிக்கை வைக்கிறது, பிரிட்டன் கோரிக்கை வைக்கிறது. என்ன கோரிக்கை வைக்கிறதுன்னு சொன்னா, பசி இல்லாம வாடுறாங்கப்பா, நீ தான் சோறு கொடுக்கல, வெளியிருந்து வரக்கூடிய உணவையாவது விடுங்கிறாங்க. கேட்க மாட்டாங்களா?
கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அது மட்டுமல்ல, இந்த நாடுகள் எல்லாம் இஸ்ரேலோடு நட்பு பாராட்டுகிறது. அப்ப நட்பு பாராட்டுகிற நாடை எதிர்த்து குரல் கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, gaza வில் இஸ்ரேல் நடத்தக்கூடிய அநீத தாக்குதல்களை கண்டித்து இஸ்ரேலிய பிரதமர் சொல்லுகிறார்கள் இந்த நாடுகள் எல்லாம், இங்க பார், அநியாயமா கொல்லாத மக்களை, உன் போரை நிறுத்து, மக்களுக்கு நீ உணவு கொடுக்கவில்லை என்றாலும் உலகத்தில் பல இடங்களில் இருந்து அவர்களுக்கு வருகிற உணவை ஏன் தடுத்து நிறுத்துகிறாய் என்று துணிச்சலாக இஸ்ரேலோடு நட்பு பாராட்டுகிற நாடு சொல்லிக் கொண்டிருக்கிறது. ஆனால் வேதனையான விஷயம் என்னவென்றால், எத்தனையோ இஸ்லாமிய நாடுகள் இருந்தும் ஒரு நாடு கூட இன்று வரைக்கும் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் உண்மை. ஒரு நாடு கூட குரல் கொடுக்கல. சமீபத்திலே ஈரான் இஸ்ரேலை தாக்கியது என்று நாம் சொல்லுகிறோம், அதை வரவேற்போம், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா உண்மையிலே இஸ்லாமிய மக்களை பாதுகாக்க ஈரான் போர் செய்ததா அல்லது தன்னுடைய நாட்டை இஸ்ரேல் சீண்டியதற்காக போர் செய்ததா என்றால் இப்பொழுது நமக்கு நன்றாக விளங்கும். இஸ்ரேல் என்பது ஈரானை ஒரு விதத்தில் தாக்கியதால் அதற்கு பதிலடி கொடுத்ததே தவிர gaza வில் இஸ்லாமிய மக்களை கொன்று குவித்துக் கொண்டிருக்கிறது இந்த இஸ்ரேல் என்பதற்காக நடத்தப்பட்ட போர் அல்ல. ஈரான் என்ன, அதனுடைய பின்னணி என்ன, அந்த மக்களினுடைய கொள்கை என்ன, அவங்க முஸ்லீமா இல்லையா என்பதெல்லாம் அது ஒரு நீண்ட விவாதத்திற்குரிய விஷயம். அது ஒருபுறம் இருக்கட்டும். அப்ப இஸ்லாமிய மக்களை பாதுகாப்பதற்குத்தான் நாங்கள் இஸ்ரேலை தாக்கினோம் என்றால் அப்ப ஈரான் என்ன செய்யணும், பார்த்துக்கிட்டு சும்மா இருக்கணுமா? அது வேற விஷயம். அது கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அநியாயம் செய்பவர்களோடு இணைந்து அநியாயம் செய்யும் தோரணையில் வாழுகிற மக்களை நோக்கி குர்ஆன் கூறும் சொல்லாடல் மிக மிக அழுத்தமானது. எத்தனையோ அரபு நாடுகள் இருக்குதுங்க, எந்த நாடும் குரல் கொடுக்கல. என்ன செய்யறான் அப்படின்னு சொன்ன இந்த அரபு நாடு கத்தார் என்ன செஞ்சாங்க உங்களுக்கு தெரியும். இஸ்ரேலுக்கு முழு பக்கபலமாக நிற்கும் நாடு அமெரிக்கா. அந்த அமெரிக்காவினுடைய அதிபரை கூப்பிட்டு அவன் பிச்சைக்கார மாதிரி இவன் கத்தர் என்ன செய்யறான்னு சொன்னா பல கோடி ரூபாய் மதிப்புடைய விமானத்தை கிஃப்டா கொடுக்குறான். அந்த பக்கம் திரும்பி பார்த்தா சவுதி அவனை வரவேற்கிறான், பட்டுக்கம்பளம் விரிச்சு வரவேற்கிறான், அவனுக்கு அதை கொடுக்குறான், இதை கொடுக்குறான், கண்ணியப்படுத்துறான், முசாஃபா செய்யறான், முஹானகா செய்யறான். மறுபக்கம் திரும்பி பார்க்க மாட்டேங்கிறான். gaza மக்கள் கொல்லப்படுவதற்கு இவன் முழு முதல் காரணமாயிற்று என்று. ஈரான் இஸ்ரேலை தாக்கியதல்லவா இப்பொழுது. உடனே துபாய் என்ன செஞ்சிச்சு, ஒரு விமானம் நிறைய அந்த பொருட்களை, நிவாரண பொருட்களை கொண்டு அங்க வந்து இறங்கினாங்க. பார்த்துருப்பீங்க எல்லாரும். ஒரு வாரம் நடந்த யுத்தத்துக்கு அந்த மக்கள் பாதிக்கப்பட்டுட்டாங்கன்னு சொல்லி துபாய் என்ன செய்யறான், நிவாரண பொருளை கொண்டு போய் இறக்குறான். தப்பில்லை, மனிதாபிமான அடிப்படையில் உதவி செய்வது தப்பில்லை, நபி அவர்கள் வரவேற்கிறார்கள். ஆனால் உன் சமூகத்தை சேர்ந்த மக்களை அவன் கொன்று குவிக்கிறானே, நீ என்ன நிவாரண உதவி செஞ்ச?
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை. அநியாயம் செய்பவர்களோடு இணைந்து அநியாயம் செய்யக்கூடிய தோரணையில் வாழுகிற மக்களை நோக்கி, அது எவ்வளவு பெரிய ஆட்சியாளனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ் அன்று பேசிய வார்த்தை குர்ஆனில் இருக்கிறது. அதை எடுத்து நாம் சவுதியை பார்த்தும் கேட்கலாம், கத்தரை பார்த்தும் கேட்கலாம், இன்ன பிற நாடுகளை பார்த்தும் நாம் கேட்க முடியும். லூத் என்று ஒரு நபி இருந்தார், லூத் அலைஹிஸ்ஸலாம். ஹதரத் லூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களின் சமூக மக்கள் ஒரு அசிங்கமான பாவம் செய்தார்கள் என்பதை பார்த்து சகிக்க முடியாத ஹதரத் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மனவேதனைப்பட்டு கவலைப்பட்டு அந்த மக்களுக்கு எவ்வளவு உபதேசம் செய்தும் அவர்கள் கேட்கவில்லை எனும் பொழுது கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை அதை அல்லாஹ் அப்படியே எழுத்து பிசகாமல் குர்ஆன்ல பதிவு செஞ்சு வச்சிருக்கிறான். அது என்ன வார்த்தை? அலைஸ மின்கும் ரஜுலுர் ரஷீத். ஏண்டா உங்களில் நல்ல மனிதன் எவனுமே இல்லையா? லூத் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்கிறாங்க, உங்களில் ஒருவன் கூட நல்லவன் இல்லையா? அவன் ஒருவன் நல்லவனாக இருந்தாலும் நீ அந்த அநீதத்தை தட்டி கேட்பீர்கள் அல்லவா? என்னை தவிர தட்டி கேட்கிறதுக்கு யார் இருக்கிறா? அப்ப இந்த சமூகத்தில் எவ்வளவு பெரிய கூட்டம், மக்கள் கூட்டத்திலே அலைஸ மின்கும் ரஜுலுர் ரஷீத், ஒருவன் கூட உங்களில் நல்லவன் இல்லையாப்பா? அல்லாஹ் என்ன செஞ்சா? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயன்படுத்திய இந்த சொல்லாடல் காலம் முழுவதும் செல்லுபடியாகும் என்று கருதி அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கிறார். இதே ஆயத்தை வைத்து நாம் சவுதியை பார்த்து கேட்க முடியும். gaza வில் இஸ்லாமிய மக்களை கொன்று குவிக்கிறானே இஸ்ரேல், ஏண்டா உங்களுடைய ஆட்சியாளர்ல ஒருத்தன் கூட நல்லவன் இல்லையா? பெரிய பெரிய முக்காடை போட்டு பெரிய பெரிய அங்கவஸ்திரம் போட்டு நடமாடுறீங்களே, ஒரு முறை நீங்கள் வெளியே செல்லும் பொழுது 50,000 ரூபாய் மதிப்புடைய அத்தரை கொட்டி கொண்டு செல்கிறீர்களே, அந்த மக்கள் உண்ண உணவில்லாமல் நீர் பருக முடியாமல் ஏதோ சில நிறுவனங்கள், மனிதாபிமான நிறுவனங்கள் கொடுக்கக்கூடிய உதவியை கூட அவன் தடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறானே, அவனுக்கு முழு முதலாக சப்போர்ட் செய்யக்கூடிய அமெரிக்காவை கூப்பிட்டு கிஃப்ட் கொடுக்கிற, அவனுக்கு உதவி செய்யற, நீ உண்மையிலேயே சோறு தான் திங்கிறியா இல்லையா? அலைஸ மின்கும் ரஜுலுர் ரஷீத், உன்னுடைய ஆட்சியாளனில் ஒருவன் கூட நல்லவன் இல்லையாப்பா? சவுதியின் உலமாக்கள் எல்லாம் தவியாய் தவிக்கிறார்கள். அவன் தவியா தவிச்சு என்னதுக்கு? துவா மட்டும்தான் செய்ய முடியும். ஹரமுடைய இமாமாக இருக்கட்டும், துவா தான் செய்ய முடியும். யா அல்லாஹ் பாலஸ்தீன மக்களை பாதுகாப்பாயாக, யா அல்லாஹ் பாலஸ்தீன மக்களை, இதுதான் செய்ய முடியுமே தவிர நம் நாட்டில் பேசுவது போன்று சுதந்திரமாக அவர்கள் பேசினால் உடனே அந்த இமாம்கள் கைது செய்யப்படுவார்கள். நடந்திருக்குது. சில ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு இமாம், ஹரமுடைய இமாம், அந்த நாட்டினுடைய தற்போதைய மன்னன் இளவரசர், அவர் செய்யக்கூடிய அநீதத்தை தட்டி கேட்கும் பொழுது உடனே ராணுவம் வந்துருச்சு. மிம்பர்ல இருந்து கூட அவர் இறங்கல, அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டார். இன்னும் உள்ளதான் இருக்காரு, வெளியே வரல. அவர் செஞ்ச குற்றம் என்ன? அநீதத்தை தட்டி கேட்டார். நீ ஆட்சி செய்யறதுக்கு தகுதியே இல்லப்பான்ட்டார்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அங்குள்ள ஆட்சியாளர்கள் எல்லாம் பணத்திலும் செல்வத்திலும் அப்படியே மிதந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா எத்தனையோ இஸ்லாமிய மக்கள் உண்ண உணவில்லாமல், குறிப்பாக gaza மக்களை பற்றி சொல்ல வருகிறேன், சாப்பிட உணவில்லாம 37 வயசு பையன், 25 வயசு உடம்பெல்லாம் அப்படியே சதையோடு சதையாக ஒட்டி போய் கண்கள் வெளியே வந்து உடல்ல உள்ள எலும்பெல்லாம் நம்ம அப்படியே எண்ண முடியும். சமூக வலைத்தளங்களில் வந்த போட்டோக்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த போட்டோ பிடிக்கிறவரே தேம்பி தேம்பி அழுது கொண்டுதான் பிடித்தாராம், அங்கே எழுதப்படுகிறது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, 57 இஸ்லாமிய நாடுகளை கொண்ட Organisation of Islamic Cooperation OIC என்று சொல்லப்படுகிறது. இந்த OIC நாடுகள் 57 இஸ்லாமிய நாடு, அதுல ஒரு 42 43 நாட்டுல முழு பெரும்பான்மையாக இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். இந்த 57 நாட்டுல ஒருத்தன் கூட வாய் திறக்கல, அநியத்தை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை. மட்டுமல்ல, நீ என்னடா தடுக்கிறது, நான் சாப்பாடு கொண்டு போவேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு போர் செஞ்சானுங்களா? இல்லை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, gaza மக்களை பாதுகாக்க எவனும் இல்லை என்பதை நினைத்து மனமெல்லாம் ஒருபுறம் வேதனைப்படுகிறது என்றாலும், பசித்தவர்களுக்கு உணவளிப்பதுதான் இஸ்லாத்தில் சிறந்த பண்பு என்றார்களே பெருமானார். இதை நாம் அறிந்து வைத்திருக்கிறோமோ இல்லையோ, இந்த 57 இஸ்லாமிய நாட்டில் உள்ள அது அரபு பேசுற மக்கள் அந்த கிதாபை வந்து படிக்காம இருந்திருப்பாங்களா? அந்த ஆட்சியாளருக்கு தெரியாம இருக்குமா? 57 இஸ்லாமிய நாடுகளில் உள்ள எல்லா ஆட்சியாளனுக்கும் தெரியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொன்னாங்க? இஸ்லாத்தில் சிறந்த பண்பு பசித்தோருக்கு உணவளிப்பதப்பா. தமக்கும் தாம் சார்ந்துள்ள இஸ்லாமிய சமூகத்துக்கும் ஒரு காலத்திலே மாபெரும் நெருக்கடிகளை கொடுத்து வந்த ஒரு சமூகம் இன்று உண்ண உணவின்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தர்பாருக்கு முன்னால் வந்து நின்ற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து வேதனைப்பட்டு மனம் புழுங்கியவர்களுக்கு உதவி செய்த அந்த ஹதீஸ் புகாரியில் இடம்பெறுகிறது. இந்த 57 இஸ்லாமிய நாடு அதை பார்த்து படிக்காம இருந்திருப்பானா? கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, ஜரீர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு என்று ஒரு சஹாபி இருந்தாங்க. அவர் சொல்றாங்க, ஒரு நாள் நாங்கள் முற்பகல் வேளையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அமர்ந்திருந்தோம். அப்போது கால்களில் செருப்பணியாதவர்களாக, அரை நிர்வாணிகளாக, அதாவது உடை அணிந்திருக்கிறார்கள், போதுமான உடை உடலில் இல்லை, உடல் மெலிந்தவர்களாக, செருப்பணியாதவர்களாக, ஒரு மாதிரியான பலவீனத்தோடு அந்த சமூகம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வந்து நின்று, நபியவர்களே உதவி செய்யுங்கள் என்ற தோரணையில் வந்து நின்றது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அப்படியே மனம் கசிஞ்சு போனாங்க, அப்படியே மனம் நொந்தார்கள். பெருமானாரின் முகமெல்லாம் மாறியது. உடனே வீட்டுக்குள் சென்றார்கள். உடனே வீட்டில் இருந்து வெளியே வந்தார்கள். பிலால் எங்கே, எங்கே வா, பாங்கு சொல்லுன்னு சொன்னாங்க. உடனே பாங்கு சொன்னார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இகாமத்தும் சொன்னார்கள் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே தொழ வைத்தார்கள். தொழ வைத்து முடித்ததற்கு பிறகு மக்களை பார்த்து ஒரு BAYAN செய்தார்கள். யா அய்யுஹன்னாஸ், யா அய்யுஹன்னாஸ், இத்தகூ ரப்பக்கும் அல்லதீ ஹலககும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. ஈமான் கொண்டோர்களே, உங்களது ரப்பை பயப்படுங்கள். உங்கள் அனைவரையும் ஒரு ஆன்மாவில் இருந்து ஏற்படுத்தினான் அல்லாஹ். உங்கள் அனைவரையும் ஒரு உயிரில் இருந்து அல்லாஹ் படைத்தான். அந்த ஒரு உயிரிலிருந்து பெண்ணை படைத்தான். பிறகு அந்த ஆண் பெண் இருவரில் இருந்து உலகில் ஏராளமான ஆண் பெண் வர்க்கங்களை அல்லாஹு தஆலா பல்கி பரவச் செய்தான். எனவே அப்படிப்பட்ட ரப்பை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த ஒருவனை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அவனை கொண்டு நீங்கள் ஒருவருக்கொருவர் உரிமை கோரிக்கொள்ளுகிறீர்கள். உங்களது இரத்த கலப்புடைய உறவுகளை நீங்கள் ஆதரித்து வாழுங்கள். அல்லாஹ் அறிகிறான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொல்லிட்டு இன்னொரு ஆயத்து ஓதுனாங்க. சூரத்துல் ஹஷ்ரினுடைய ஆயத், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் வல் தன்துரு நஃப்சும் மா கத்தமத் லிகதின் வத்தகுல்லாஹ். சொன்னாங்க, ஈமான் கொண்டோர்களே, அந்த ஆயத்தின் பொருள் இதுதான். ஈமான் கொண்டோர்களே, ஒவ்வொரு ஆன்மாவும் மறுமை நாளுக்காக எதை அனுப்பி முற்படுத்தி இருக்கிறது என்பதை கவனிக்கட்டும். மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது, அதற்காக நீங்கள் செய்த அமல் என்ன, அதை சற்று கவனித்து பார்க்கட்டும். அல்லாஹ்வை பயப்படுங்கள், அல்லாஹ் நீங்கள் செய்பவற்றை நன்கறிந்தவனாக இருக்கிறான் என்ற ஆயத்தை ஓதி நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கம் சொல்லிவிட்டு சொன்னார்கள், மறுமை நாளின் பலனாக நீங்கள் வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு தர்மம் செய்யுங்கள். வந்திருக்கும் இந்த முதல் கோத்திரத்தாருக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், அவர்கள் மீது இரக்கப்பட்டு தர்மம் செய்யுங்கள் என்றதும் ஒவ்வொரு சஹாபியும் பொற்காசுகளை சிலர் கொண்டு வந்து கொட்டினார்கள், வெள்ளிக்காசுகளை கொண்டு வந்து சிலர் கொட்டினார்கள், கோதுமையை கொண்டு வந்து கொடுத்தார்கள், கோதுமை மாவை கொடுத்தார்கள், அது மட்டுமல்ல உடைகளை கொண்டு வந்து கொடுத்தார்கள். என்னென்ன பொருட்கள் அவர்களிடத்தில் உண்டோ அவைகளை எல்லாம் அந்த முதற் கோத்திரத்தாருக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஒரு வார்த்தைக்காக அவ்வளவு பெரிய தர்மம் அங்கு நடந்தது. அந்த தர்மத்தை செய்ய வைத்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த முதல் கோத்திரத்தார் யாருன்னு சொன்னா இன்னும் ஈமான் கொள்ளல, இஸ்லாத்துக்கு வரல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இவங்க சாதாரணமானவங்களும் அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 13 ஆண்டு கால மக்கா வாழ்க்கையில் சொல்ல முடியாத துன்பங்களை எல்லாம் கொடுத்தவர்கள் தான் இந்த சமூகம்.
இந்த முதற் கோத்திரத்தார் பெருமானாருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் கொடுக்காத துன்பம் எதுவும் உண்டா என்று நாம் கேள்வி கேட்கக்கூடிய அளவுக்கு, கேள்வி கேட்க இடமில்லா அளவுக்கு எல்லா துன்பமும் கொடுத்தாங்க. எல்லா துன்பங்களையும் கொடுத்தார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இவர்கள் செய்த அநீதிக்காக அல்லாஹ் இவர்களை கடுமையாக தண்டித்தான் என்று தமக்கு முன்னால் வந்து நின்று உதவி தேடும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சந்தோஷப்படவில்லை. மட்டுமல்ல, இன்னொரு விஷயத்தை சொன்னா உங்களுக்கு புரியும். இந்த முதற் கோத்திரத்தார் எந்த அளவுக்கு அநியாயம் செஞ்சாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகையினுடைய இரண்டாவது ரக்அத்தில் சுஜூதுக்கு போவதற்கு முன்னதாக இரண்டு கைகளையும் உயர்த்தி குனூத் ஓதினார்கள், துஆ செய்தார்கள். எப்படி? இந்த சமூகத்தின் மீது யா அல்லாஹ் நீ பஞ்சத்தை ஏற்படுத்து, இவர்கள் செய்த அநீதம் அப்படி என்று துஆ செஞ்சாங்க. இந்த துஆவின் வெளிப்பாடு தான் அது, இல்லைன்னு இல்லை. அதே நேரத்தில் அப்போ ஒரு சமூகம் தனக்கு செய்த அநீதிக்காக நபி அவர்கள் இப்படி துஆ செஞ்சிருக்கிறாங்கண்டா, அப்ப எந்த அளவுக்கு பெருமானாருக்கு இடையூறு கொடுத்திருப்பாங்க. நான் சொல்றது விளங்குதா? எந்த அளவுக்கு அநியாயம் செஞ்சிருப்பாங்க. ஆனால் இன்று நிற்கதியாக உடல் மெலிந்தவர்களாக, உடை இல்லாதவர்களாக, உடை இருந்தும் உடை இல்லாதவர்களாக, அப்படியே உடை இருந்தாலும் கூட அந்த உடையை உடுத்தினால் அரை நிர்வாணிகளாக காட்சியளிக்கும் ஒரு சூழலில் பெருமானாரிடத்தில் வந்து உதவி தேடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து சந்தோஷப்படல, எனக்கு செஞ்ச அநியாயத்துக்கு அல்லாஹ் உன்னை தண்டிச்சிட்டான்னு சொல்லல. உடனே பார்த்து மனம் கசிந்தார்கள், வீட்டுக்குள் சென்றார்கள். பெருமானார் வீட்டுக்குள்ள என்ன இருக்கும்? வெளியே வந்தாங்க, பிலாலை அழைத்தார்கள், பாங்கு சொல்ல சொன்னார்கள், இகாமத்தை சொல்ல சொன்னார்கள், தொட வைத்து முடித்தார்கள், மக்களிடத்தில் BAYAN செய்தார்கள். மக்கள் கொண்டு கொட்டோ கொட்டென்று கொட்டினார்கள் தரவ பொருளை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை, நான் சொல்ல வருவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு உதவி செய்தது என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்ல, என் சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்று அல்ல, ஈமான் கொள்ளாத தனக்கு அநியாயம் செய்த சமூகம் பாதிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதவி செஞ்சாங்க. ஆனா இன்னைக்கு இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லப்படுகிற அவ்வளவு பெரிய நாடுகள் இருந்தும் கூட என் சமூகத்தை இந்த இஸ்ரேலிய ஷைத்தான் அழித்து நாசமாக்குகிறானே என்று ஒரு பய கூட கேட்கறதுக்கு நாதி இல்லை அப்படின்னு சொன்னா, இந்த இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் எதை நோக்கி பயணமாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, gaza மக்களினுடைய வேதனையை அகற்றாமல் அவர்களது விடுதலைக்கு உழைக்காமல் ஒதுங்கி நிற்போருக்கு நபி அவர்கள் சொன்ன ஒரு எச்சரிக்கை என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மல்லம் யஹ்தம்ம பிஅம்ரில் முஸ்லிமீன ஃபலைஸ மின்ஹும். முஸ்லிம் சமூக விவகாரங்களில் யார் ஒதுங்கி இருப்பானோ, இஸ்லாமிய சமூக விவகாரங்களில் எவன் ஒதுங்கி என்ன நடந்தாலும் பரவாயில்லை, எவன் எக்கேடு கெட்டு போனாலும் பிரச்சனை இல்லை, என் நாடு, என் மக்கள், என் சொத்து, என் செல்வம் என்று எவன் ஒதுங்கி இருப்பானோ, அது குறித்த கவலை அவனுக்கு இருக்காதோ, ஃபலைஸ மின்ஹும், அவன் முஸ்லிம்களில் உள்ளவனே அல்லன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். जो मुसलमानों की परवाह ही नहीं करता वो उनमें से नहीं है। अगर कोई मुसलमान किसी मुसीबत ज़िदा मुसलमान की मदद नहीं करता तो वो मुसलमान नहीं है। பெருமானார் சொன்ன வாக்கியத்தின் உருது தர்ஜுமா. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, நான் சொல்ல வருவது, இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். நாம் இங்கிருந்து கொண்டு துவாவை தவிர வேறு எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் நினைத்தால் எது வேண்டுமானாலும் செய்யலாம். நீ செய்யறானா? சந்தோஷமா இருக்கிறான் அவன் பாட்டு எல்லாம் மீடியால பார்க்க தான் செய்யறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா அத்துணை மக்களுக்கும் ஹிதாயத்தை நசீபாக்குவானாக. gaza வில் பாதிக்கப்படுகிற மக்களை அல்லாஹ் பாதுகாப்பானாக. அவர்கள் இழந்த நாட்டை அல்லாஹ் அவர்களுக்கு மீட்டு தருவானாக. அவர்கள் இழந்ததை விட சிறந்ததை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா கைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் நபியில் உம்மி வ அலா ஆலிஹி وصحبه أجمعين. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم.